அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் my YouTube family, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்லாஹ் பாக் எல்லோருக்கும் நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் வைப்பானாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். காலிஃப்ளவர் 65ங்க ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ரெசிபி. இந்த ரெசிபி யார் யாருக்கு பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணிவிடுங்க, என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம காலிஃப்ளவர் மொறுமொறுன்னு சூப்பராக வந்திருக்கு. வாங்க இந்த ரெசிபிக்குள்ளார போகலாம். முதல்ல நாங்கள் வந்து பெரிய காலிஃப்ளவர் எடுத்துருந்தோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த காலிஃப்ளவர் வந்து நல்லா வந்து பெருசு பெருசாக பீஸ்லாம் நாங்கள் கட் பண்ணோம். நீங்கள் வந்து குட்டி குட்டி பீஸ்லேயும் கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணிவிட்டு நல்லா வந்து இந்த காலிஃப்ளவர் கழுவிக்கலாம். ஏன்னா காலிஃப்ளவரில் வந்து இந்த பச்சை கலர் புழு அப்புறமா பூச்சி இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா 1லேருந்து 2 தண்ணி போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணி எடுத்து வச்சிடுங்க தனியாக. அப்புறமா அந்த க்ரீன் மசாலா நான் சொல்கிறேன், அந்த மசாலா அரைச்சி இதில் ஆட் பண்ணிக்கலாம். சூப்பராக நம்ம வந்து மசாலேதார் காலிஃப்ளவர் பண்ணிடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு ஒன்றும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 7 பச்சை மிளகா, கொத்தமல்லி ஒரு கை ரொம்ப பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு மீடியம் ஜாரில் போட்டுக்கோங்க. அப்புறமா நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு வந்துங்க ஒரு 5 டேபிள் ஸ்பூன் போடுங்க. வேறு ஏதாவது ரெசிபிஸ் வேணும்னா கமெண்ட் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், செய்யலாம். இஞ்சி பூண்டு ஆட் பண்ண பின்னாடி மிளகு வந்து 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணுங்க. மிளகு ஆட் பண்ண பின்னாடி 8 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. அப்புறமா 8லேருந்து 10 லவங்கம் எடுத்துக்கோங்க. அப்புறமா பட்டை வந்து 4லேருந்து ஒரு 5 எடுத்துக்கோங்க. இதுவும் எல்லாமே ஆட் பண்ணிவிடுங்க மிக்சி ஜாரில். ஆட் பண்ண பின்னாடி உப்பு வந்துங்க 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு தண்ணி வந்து குவான்டிட்டி கம்மியாக வச்சு தண்ணி ஊற்றிக்கோங்க மிக்சி ஜாரில். அப்புறமா மசாலா அரைச்சி எடுத்து வச்சுட்டு காலிஃப்ளவர் பாருங்கள், நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் க்ளீனாக.
இப்போ வந்து மசாலா நம்ம ஆட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஊரில் எந்த சிக்கன் மசாலா பெஸ்ட்டாக இருக்கோ அது வந்து ஒரு ஸ்மால் சைஸ் பேக்கெட் 2 ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் வந்து பட்டர்ஃப்ளை சிக்கன் மசாலா எடுத்திருக்கோம் 65 இது. யார் யாருக்கு இந்த பட்டர்ஃப்ளை மசாலா யூஸ் பண்ணுறீங்கன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பிடிக்குன்றதும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அப்புறமா மஞ்சள் தூள் போடுங்க. மசாலா ஆட் பண்ண பின்னாடி மஞ்சள் தூள் போட்ட பின்னாடி சிவப்பு மிளகாய் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போடுங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா தனியாத்தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போடுங்க. தனியாத்தூள் ஆட் பண்ண பின்னாடி கடல மாவு வந்துங்க ஒரு 5லேருந்து 6 டேபிள் ஸ்பூன் தாராளமாக ஆட் பண்ணிடலாம். கடல மாவு ஆட் பண்ணும்போது நம்ம காலிஃப்ளவரில் வந்து அந்த மசாலாலாம் சூப்பராக அப்சர்வ் ஆகி சூப்பராக நம்ம காலிஃப்ளவர் வந்து மொறு மொறுன்னு வரும். கடல மாவு ஆட் பண்ண பின்னாடி நம்ம அரைச்ச க்ரீன் மசாலா ஆட் பண்ணிடுங்க. இது என்னுடைய ரெசிபிங்க. பாருங்க, இப்போ அந்த தண்ணியும் கழுவி போட்டுட்டோம். அப்புறமா கருவேப்பிலை நல்லா தாராளமாக போடலாம். போட்டுட்டு எலுமிச்சை பழச்சாறு வந்து ஒரு 2 போடுங்க. நாங்கள் வந்து சின்ன எலுமிச்சை பழம் 2 எடுத்திருக்கோம். எலுமிச்சை பழங்க ஜூஸ் போட்டுடலாம். 2 எலுமிச்சை பழம் ஜூஸு. அப்புறமா உப்பு வந்து சுவைக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. காலிஃப்ளவரில் எல்லா மசாலாவும் இறங்கட்டும். ஒரு அரை மணி நேரம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிடுங்க. அப்புறமா அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சிடுங்க. கடாய் சூடானதும் எண்ணெய் போட்டுடுங்க. இது வந்து டிரான்ஸ்ஃபேட் ஃப்ரீ ஆயிலுங்க. இப்போது காலிஃப்ளவர் எடுத்து பொரிச்சிடலாம். சூப்பரான நம்ம ரெசிபி வந்து ரெடி ஆகிட்டு இருக்குங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்ஸ் போடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கோல்டன் ஃப்ரையாக வறுத்துக்கோங்க. நல்லா பொரிச்சுக்கிட்டோம் கோல்டன் ஃப்ரையாக. அப்படியே எல்லா காலிஃப்ளவரும் பொரிச்சுக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். பாருங்கள், சூப்பராக வந்து காலிஃப்ளவர் 65 ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் thank you.